வணக்கம். ஆல்ஃபா மைண்ட் பவர் சேனல் உங்களை மிக்க மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நான் பேச போகிற டாபிக், சும்மா இருப்பதே சுகம் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? அதை வந்து நிதர்சனமாக இப்போ ஒரு சில நாட்களாக சில கவுன்சிலிங் செஷன்ஸில் அதை பற்றி பேச வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதனால தான் அதை இங்கே பேசலாம், பல பேருக்கு அது உதவியாக இருக்கும்னு நினச்சேன். அதாவது ஒரு வயசுக்கு அப்புறம் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த மனநிலை வந்து மாறும். இதை நம்ம வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். குறிப்பாக வயதாகிறது அப்படின்னு சொல்லும் போதே, சீனியர் சிட்டிசன்ஸ்ன்னு சொல்லும்போது அறுபதுக்கு மேலே இருக்கிறவங்க, இன்னும் எழுபதுக்கு மேலே இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் எண்பதுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம்னா நம்ம வந்து எப்போதும் அவங்க ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அப்போதான் சந்தோஷமா இருப்பாங்க, அவங்கள பிஸியாக வச்சுக்கணும், mind எங்கேஜ்டாக இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம். mind எங்கேஜ்டாக இருந்தால் நல்லது, கொஞ்சம் ஒரு Depression வராமல், ஒரு தன்னிறக்கம் வராமல், எதுவும் அந்த மாதிரி உணர்வுகள்லாம் இல்லாமல் அவங்க நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். வீட்டில் பெரியவங்க இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஆசைப்படுவோம், அதுதான் கரெக்டு. அதே சமயம் அவங்களுடைய கம்ஃபர்ட் லெவல்னு ஒன்று இருக்குது. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, சமீபத்தில் ஒரு ரெண்டு கவுன்சிலிங், ஒரு ஒரு மாதத்துக்குள்ள ரெண்டு கவுன்சிலிங் இதே சப்ஜெக்ட் வேற வேற விதமாக வந்தது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு தம்பதியினர், அந்த மனைவி அவங்களுக்கு ஒரு அறுபத்தி ஏழு வயது, கணவருக்கு எண்பது வயது. அப்போ மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு அவர் ரிட்டையர் ஆகிட்டார், நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம், ஒரு பிள்ளைலாம் வெளிநாட்டில் இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து தனியாக தான் இருக்கோம், வீட்டை பார்த்துக்குறோம், சமையல் எல்லாமே நான் பண்ணுறேன், அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு என்னென்னா இப்போ நமக்கு வேறு எந்த வேலைகளும் கிடையாது, எந்த கடமைகளும் கிடையாது, எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம், அதனால நிம்மதியாக நம்ம வந்து லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம். இப்போ யாராவது கூப்பிட்டா போகலாம், ஒரு சினிமாவுக்கு போகலாம், சும்மா நம்ம ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம், ஏதாவது நம்ம பண்ணால் நமக்கு நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஆக்டிவாக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. எனக்கு ரொம்ப அந்த மாதிரி ஒரு சோஷியலில் நிறைய பேரோட பழகணும்னு ஆசை இருக்குது. ஆனால் இவர் எதுக்குமே வரமாட்டேங்கிறார், எங்கே கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறார். யாராவது வீட்டுக்கு வந்தால் கூட வந்து ஜஸ்ட்டு ஹலோ அப்படின்னு சொல்லி அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு அவருடைய ரூமுக்கு போயிடுறாரு. இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ யார் வீட்டுக்காவது போனோன்னா நான் மட்டும் எப்படி போகிறது அப்படின்னு கேட்குறாங்க. பக்கத்தில் அவங்க கணவரும் உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு, அவருக்கு எண்பது வயது ஆயிடுச்சு. இப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன், ஏன் நீங்கள் அவங்களோட போக விரும்பலை, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ரொம்ப ஆக்டிவாக இருந்தேம்மா, அவங்களே கேளுங்க என்னோட லைஃப் எப்படி இருந்ததுன்னு அவளுக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு என்னென்னா எனக்கு கொஞ்சம் அந்த நர்வஸ் ப்ராப்ளம் இருக்குது, சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. இப்போ வீட்டில் இருக்கும்போது எனக்கு அதெல்லாம் நான் எனக்கு சௌரியமானபடி நான் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சம் திடீர்னு படுக்கணும்னு தோணுச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம் என்னால் படுக்க முடியுது, இல்லை டிவி பார்க்கணுன்னா பார்ப்பேன், இல்லை ஏதாவது கொஞ்சம் எழுந்து நடக்கணும்னா நடப்பேன், பிடிச்சிட்டு நடப்பேன், எனக்கு எப்படி தோணுதோ அப்படி நான் பண்ணிக்க முடியுது, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ இதே ஒருத்தர் வீட்டுக்கு போனோன்னா அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போது சில வீடுகளில் படிக்கட்டு ஏறுற மாதிரி இருக்கும். நாலஞ்சு படினாலும் எனக்கு சம்டைம்ஸ் தடுமாறிடுது. இப்போ இதெல்லாம் வந்து மற்றவங்க முன்னாடி இப்படி ஆகிறது எனக்கு பிடிக்கல. அதே மாதிரி அங்கே போனால் ஏதாவது கொடுப்பாங்க, சாப்பிடணும். இப்போ எங்கள் வீட்டிலனா எனக்கு கொஞ்சம் கை தடுமாறி கொஞ்சம் கீழே சிந்தினாலும் அவள் ஒன்றும் சொல்ல மாட்டா, அதை க்ளீன் பண்ணிவிடுவா, எனக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ இன்னொருத்தர் வீட்டில் போய் நம்ம அப்படி சிந்தும் போது எனக்கு அது ஒரு மாதிரி இருக்குது. அதனால எனக்கு என்னென்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டும் இப்போ இல்லை. எனக்கு நிம்மதியாக இருக்கேன், நான் ஒன்றும் டிப்ரெஸ்டாக இல்லை, சேடாக இல்லை, எதுவுமே இல்லை. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னோடய லைஃப்பை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி முடிக்க ஒரு முடிக்கிற தருவாய் இது. எனக்கு திரும்பி பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்குது. ஆனால் இப்போ எனக்கு வந்து எதுவும் பண்ண வேண்டாம், கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வாக்கிங் நான் பண்ணுறேன், முடிஞ்ச ஸ்ட்ரெச்சஸ் டாக்டர் சொன்னது நான் பண்ணுறேன், டாக்டர் சொன்ன மருந்துகள் சாப்பிட்றேன், உணவு பழக்க வழக்கம் எனக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிறேன். ஸோ என்னால் இப்படியே கொஞ்சம் சௌரியமாக இருக்க முடியும். பட் அவள் என்ன எதிர்பார்க்குறான்னா, நம்ம ஆக்டிவாக முன்ன மாதிரி போகணும் வரணும்னு அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நீ போயிட்டு வான்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, அவங்களுடைய அந்த சௌகரியம்ங்கிறதே ஒரு இடத்துல கொஞ்சம் நிம்மதியாக உட்கார்ந்துருக்கிறது தான். இப்போ ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஒருத்தர் வீட்டுக்கு போகிறது, அங்கே நம்ம வந்து கரெக்டாக நடந்துக்கிறது, நிமிர்ந்து உட்காந்துருக்கணும், அது பண்ணணும் இது பண்ணணும், சிந்தக்கூடாது, சாப்பிடும்போது படிக்கட்டு இருந்தால் ஜாகிரதையாக ஏறணும், இவ்வளோ ஸ்ட்ரெஸ் எனக்கு வேண்டாமேன்னு சொல்லும்போது அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது பரவாயில்லைன்னு விட்டுடுறது பெட்டர். அவங்கள ஆக்டிவாக வச்சுக்கணும், என்டர்டெயின் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பே இல்லை. பட் அவங்களுக்கு எது என்டர்டெயின்மெண்ட், அவங்களுக்கு எது கம்ஃபர்ட் அப்படின்னு புரிஞ்சு செஞ்சாதான் அதுக்கு பிரயோஜனமே இருக்கும்னு அந்த அம்மாவுக்கும் புரிய வச்சேன். அதுக்கப்புறம் அவங்களும் சரி ஓகேன்னு புரிஞ்சுட்டாங்க. இது ஒரு உதாரணம். ரெண்டாவது வந்த ஒரு கேஸ், ஒரு கிளையண்ட் எப்படின்னா, அவங்க வந்து அந்த மகளும் தாயும் கவுன்சிலிங் பேசினது. மகள் தான் முதல்ல பேசினாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களும் அம்மாவுக்கு வந்து ஒரு எண்பத்தி நாலு வயது ஆயிடுச்சு. அவங்க வந்து அவங்க மகனோட தான் இருக்காங்க. பட் எப்பாவது ஒரு தரம் மகள் வீட்டுக்கு வர வரும்போது ஒரு மாதம் அப்படி இருந்துட்டு போவாங்க. அதே மாதிரி இப்போ மகள் அவங்கள தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கூட்டிகிட்டு வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் அண்ணன் வீட்டில் எல்லா சௌகரியமும் இருக்குது, ஆள் இருக்காங்க, எல்லாமே நல்லா பார்த்துக்கிறாங்க, ஒன்றும் குறை இல்லை அம்மாவுக்கு. ஆனால் என்னென்னா அண்ணனும் அண்ணியும் வேலைக்கு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு சாயங்காலம் வருவாங்க. அதுக்கப்புறமும் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அதனால அம்மா வந்து அவங்க பாட்டுக்கு அவங்க இருப்பாங்க. சமையலுக்கு அந்த மாதிரி கூடவே ஒரு ஆள் இருக்காங்க, அவங்களோட பேசிட்டு இவங்களுக்கு வேண்டியது பண்ணி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறது செய்கிறதெல்லாம் அவங்களால முடியாது, எனக்கும் தெரியும். அதுக்கு தான் நான் இங்கே கூட்டிகிட்டு வரேன். இப்போ இங்கே எங்கள் வீட்டில் இருக்கும்போது எனக்கு என்னென்னா, இந்த ஒரு மாதம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் நம்ம பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதனால கோவிலுக்கு கூப்பிட்டேன், நேற்று வந்தாங்க, மெதுவாக போயிட்டு வந்தோம். அதே மாதிரி எங்கேயாவது போகலாமாம்மா, ஒரு சினிமா வேணால் பார்க்கலாமான்னு கேட்குறேன். அவங்க எதுக்குமே வரமாட்டேங்கிறாங்க. அவங்கள என்டர்டெயின் பண்ணணும், சந்தோஷமாக வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறாங்க.
அகெயின் இதே மாதிரி அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு கோவிலுக்கெல்லாம் நான் எவ்வளோ கோயில் போயிருக்கேன்னு என் மகளை கேளுங்க. என் நான் போகாத கோயில் இல்லை, அத்தனை கோயில் போயிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். என் வாழ்க்கையில் நிறைய நான் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ எனக்கு வந்து அந்த கோயிலுக்கு போனோன்னா அந்த படியை தாண்ட முடியல, சாமிகிட்ட போய் கொஞ்ச நேரம் நிற்கும் போது கூட்டமாக இருந்தால் நிற்க முடியல, மனம் வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது, விழுந்துருவோமோ, யாராவது தள்ளி விட்டுருவாங்களோ, இந்த சிந்தனை தான் இருக்கே தவிர என்னால் பக்தியோட கும்பிட முடியல. திரும்ப வீட்டுக்கு வந்து உட்காந்தாதான் நிம்மதியாக இருக்குது. அதே மாதிரி சினிமாவுக்கு கூப்பிடுறாங்க. அவங்க சொல்கிறாங்க சினிமாலாம் நான் பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், வீட்டில் டிவியில் போட்டு பார்ப்பேன். ஆனால் எனக்கு தேட்டர்லாம் முன்னெல்லாம் போயிருக்கோம், இப்போ போகணும்னு நினச்சா எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அந்த சத்தம் என்னால் தாங்க முடியாது. வீட்டிலன்னா நம்ம குறைச்சிப்போம், தேட்டரில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அந்த குளிர் என்னால் தாங்க முடியாது. அதெல்லாம் எதுக்கு நம்ம போய் நம்மளை கஷ்டப்படுத்திக்கணும்னு நான் நினைக்கிறேனே தவிர நான் ஆக்டிவாக இல்லாமல் இல்லை. இப்போ கூட நான் பூஜையெல்லாம் நான் தான் பண்ணுறேன். இங்கே வந்தால் தான் இவ என்னை எதுவும் பண்ண விடுறதில்லை, இல்லைன்னா அங்கெல்லாம் நான் தான் பண்ணுவேன். சமையலறையில் போய் கூட சில சமயம் ஏதாவது நான் பண்ணுவேன். அந்த மாதிரி வீட்டை சுற்றி நான் நடப்பேன். நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஆனால் சில நேரங்களில் எனக்கு பேசாமல் உட்காந்துருக்கணும்னு தோணும். எல்லாம் நம்ம நல்லா பண்ணி முடிச்சிருக்கோம், பரபர பரபரன்னு எதுக்கு ஓடணும்னு தோணும். அதில் என்ன தப்பு இருக்குமா, நான் சந்தோஷமா இருக்கேன்னா நம்பவே மாட்டேங்கிறா அப்படின்னு அவங்க ரொம்ப பரிதாபமாக சொன்னாங்க. அப்புறம் அவங்க மகளுக்கு புரிய வச்சாமா, அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குது, அவங்களுக்கு எது சந்தோஷமா இருக்குது அப்படின்னு பாருங்க. நீங்கள் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவங்கள அடிக்கடி வெளியில் கூட்டிகிட்டு போனால் தான் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க, ஏதாவது வாங்கி கொடுத்தாதான் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நான் உங்களை தப்பாக சொல்லலை, பட் அவங்களுக்கு அது வந்து இப்போ அதுக்கு வேண்டிய ஒரு எனர்ஜி அவங்களுக்கு இல்லை. அவங்க தன்னை பார்த்துக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்கணும், படுக்கணும்னு நினச்சா படுக்கணும், உட்காரணும்னா உட்காந்துட்டு இருக்கலாம், பேசாமல் உட்காந்துருந்தா கூட போதும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அதுதான் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா சும்மா அவங்க பக்கத்தில் உட்காந்துக்குங்க, ஏதாவது பேசிட்டுருங்க, அதுவே அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதனால ஒரு வயதுக்கு மேலே நம்ம பார்த்தோம்னா, யங்கராக இருக்கும்போது நம்ம நினைப்போம், ஒரு நாள் ஃப்ரீயாக இருந்தால் ஏதாவது இந்தந்த வேலையெல்லாம் முடிக்கணும், அல்லது இந்தந்த மாதிரி போய் நம்ம ஏதாவது என்ஜாய் பண்ணணும் அப்படிலாம் நினைப்போம். அது தப்பு இல்லை. பட் ஒரு வயதுக்கு மேலே அந்த தாட்ஸ் வராது. என்ஜாய்மெண்ட்டுங்கிறது என்னென்னா, காலைல எழுந்தோமா, குளிச்சோமா, பூஜை பண்ணோமா, தியானம் பண்ணோமா, நமக்கு வேண்டியது மந்திரம் ஸ்லோகம் சொன்னோமா, நிம்மதியாக உட்காந்தோமா, கொஞ்சம் டிவி பார்த்தோமா, கொஞ்சம் யாரோடையாவது பேசினோமா, சாப்பிட்டோமான்னு இதுவே போதும்ன்ற ஒரு நிலை வரும்போது அந்த மனிதர் வந்து ஒரு நல்ல மெச்சூரான ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். எதுவும் எனக்கு வேண்டாம், நான் பேசாமல் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியுதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால சில நேரங்களில் சும்மா இருப்பதே சுகம்தான். அவங்கள சுகமாக இருக்க விடுங்க.